நீதிமன்றம் உத்தரவிட்டும் அதற்கான வழிகாட்டுதல்களை நமக்கு கொடுக்கல. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அதை மிக சரியாக நம்முடைய முதலமைச்சர், நம்முடைய துறை அமைச்சர்கள் வல்லுநர்களுடைய ஆலோசனைகளை பெற்று அந்த குப்பை பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடிய வகையில ஒரு திட்டத்தை வந்து இன்னும் குறுகிய காலகட்டத்திற்குள்ள ஒரு ஒரு பத்து நாட்களுக்குள் என்று எண்ணுகின்றேன். முதல்ல இருபத்தி நான்காம் தேதி திட்டமிட்டிருந்தோம். ஒரு நிர்வாக ரீதியாக ஒரு சில காலதாமதம் ஏற்பட்டிருக்கக்கூடிய காரணத்தினால ஐந்தாம் தேதி ஒரு பிப்ரவரி முதல் வாரத்திற்குள்ள ஒரு பத்தாம் தேதிக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டம் திருப்பூரிலே தொடங்கப்பட இருக்கின்றது. சாலிட் வேஸ்ட் திடக்கழிவு மேலாண்மை பூங்காவை திருப்பூரில் விரைவாக திறக்க இருக்கிறோம். அந்த பூங்கா வந்து குப்பைகளை தரம் பிரித்து செயலாக்கம் செய்யக்கூடிய பணிகளை செய்ய இருக்கிறது. இன்றைக்கு சட்டமன்றத்தில் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள் இருநூறு கோடி ரூபாய் அளவில் திருப்பூருக்கு வேஸ்ட் is wealth போ குப்பையை குப்பை என்று பாராமல் அந்த குப்பையிலிருந்து மின்சாரம் தயாரிக்கக்கூடிய திட்டம் சென்னை, மதுரை, கோயம்புத்தூர்ல துவங்கப்பட இருக்கிறது. அதற்கு முன்னோட்டமாக திருப்பூர் இந்த பிரச்சனை பிரதான பிரச்சனையாக உருவெடுத்திருக்கக்கூடிய காரணத்தினால அந்த திட்டம் திருப்பூரிலே துவங்கப்படும் என்கின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை இன்றைக்கு சட்டமன்றத்திலே நம்முடைய நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அறிவித்திருக்கின்றார். அதனால எங்காச்சும் குப்பை இருக்குங்களா? குப்பை பிரச்சனை இருக்குங்களா? இன்னைக்கு காலையில கூட எங்க கட்சி கூட்டத்தில் நான் சவால் விட்டு சொன்னேன், இரண்டு நாட்களுக்கு மேல எங்காச்சும் குப்பை இருந்தா குப்பையை கண்டுபிடிச்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பரிசு கொடுக்கிறேன், குப்பை இருந்தா நான் அபராதம் செலுத்துறேன், அதுக்கு நான் தயார். சரிங்களா? குப்பை இரண்டு நாட்களுக்கு மேல எங்காச்சும் குப்பை அகற்றப்படவில்லை என்று சொன்னால் அதற்கு அபராதம் கட்டுவதற்கு குப்பை மேயர், குப்பை மேயர், குப்பை மேயர், இதுதான் ஒரு பரவலா சோசியல் மீடியால ஒரு ட்ரெண்டிங்கான செய்தி. அதனால இந்த செய்தியை நான் பணிவோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இரண்டு நாட்களுக்கு மேல குப்பையை அகற்றவில்லை என்று சொன்னால் அந்த இடத்துக்கு என்னை கூப்பிடுங்க, நான் வந்து அபராதம் கட்டுவதற்கு நான் தயாரா இருக்கிறேன். இரண்டு நாட்களுக்கு மேல குப்பையை கண்டுபிடிச்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நான் பரிசு கொடுக்கிறேன். அப்ப உறுதியா சொல்றேன், அந்த குப்பை பிரச்சனை குட் பை சொல்லி இருக்கிறோம், குப்பை பிரச்சனைக்கு குட் பை சொல்லி இருக்கின்றோம். இனி அந்த பிரச்சனை திருப்பூரில் இருக்காது என்பதை நான் பணிவோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல தொடர்ந்து பல்வேறு திட்டங்களை திருப்பூர் மாநகராட்சிக்கு இன்றைக்கு முதன்மை மாநகராட்சியாக மாற்ற வேண்டும். எத்தனையோ இரவுகளை வந்து தூக்கமின்றி கழிச்சிருப்போம். இந்த குப்பை பிரச்சனை குப்பை பிரச்சனைன்னு ஆரம்பிச்சோன்ன எத்தனை இரவுகள் தூங்கி இருப்போம்னு தெரியாதுங்க, உண்மையா சொல்றோம். அதனால எதா இருந்தாலும் எந்த உணர்வோடு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட மாடல் அரசுக்கு நீங்கள் வாய்ப்பை வழங்கினீர்களோ அந்த வாய்ப்பை எல்லா விதத்திலும் நல்ல முறையிலே பயன்படுத்தி திருப்பூர் மாநகராட்சியை தொடர்ந்து முதன்மை மாநகராட்சியாக மாற்றிட உறுதி பூண்டிருக்கின்றோம். இன்னும் வருகின்ற காலகட்டங்களில் நம்முடைய பணிகள் தொடரும். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். பெரியோர்களிடத்திலும் மக்களிடத்திலும் நான் பணிவோடு இல்லை, உரிமையோடு கேட்டுக்கொள்கின்றேன். பல ஆண்டுகளாக தீர்க்கப்படாத பிரச்சனைகள், வளர்ச்சி திட்டங்கள் திருப்பூர் மாநகராட்சியில செயல்படுத்தப்பட்டிருக்கின்றது. இன்னும் இருக்கலாம், குறைகள் இருக்கலாம். ஒவ்வொரு இடத்துல வந்து சின்ன சின்ன குறைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கப்படாமல் இருக்கலாம். அதற்கெல்லாம் நிச்சயமாக விரைவில் தீர்வு காண்பதற்கு நிர்வாகம் முழுமையாக முயன்று கொண்டிருக்கின்றது. விரைவில் அதை செயல்படுத்துவோம். தொடர்ந்து நீங்க திராவிட மாடல் முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் இரண்டாவது முறையாக, திராவிட முன்னேற்ற கழகம் ஏழாவது முறையாக ஆட்சி பொறுப்பேற்க உங்களுடைய பேராதரவை வழங்க வேண்டும் என்று பணிவோடும் உரிமையோடும் கேட்டுக்கொண்டு இந்த திட்டம் இங்கே வருவதற்கு உண்மையிலுமே நான் அதிகாரிகளை பாராட்டணும். ஏன்னா இதில் வந்து ஒரு நிர்வாக ரீதியாக சில சிக்கல்கள் இருந்தபோது அதை திறமையாக கையாண்டு அதற்கான உரிய அனுமதியை பெற்றுக் கொடுத்த மாநகராட்சி ஒத்துழைப்பு நல்கிய அதிகாரிகளுக்கு இந்த நல்ல நேரத்தில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.